நல்ல காரம் புளிப்பு எல்லாமே இருக்க மாதிரி சூப்பரான ஒரு பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இந்த ரெசிபியை நீங்கள் லோக்கல் பிக்னிக்கெல்லாம் போகும்போது செய்து எடுத்துகிட்டு போகலாம். ஒரு 2-3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 10 நாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. இந்த ரெசிபியை செய்யறதுக்கு நான் ஒரு கட்டு அளவுக்கு பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து பாலக்கீரை தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க, எந்த கீரையில் செய்தாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து பாலக்கீரை கிடச்சிருக்கனால இதை எடுத்திருக்கேன். எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நல்லா பெருசாக இருக்க பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 2 கப் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம், அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரமே போதும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன், இது இருக்கட்டும். அடுத்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை வந்துட்டு 1 2 தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நசுக்கிடாதீங்க, இந்த மாதிரி 1 2 தட்டி எடுத்தால் போதும். இப்போ பூண்டும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இதை தாளிக்கிறதுக்கு கனமான ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் புளிப்பு காரம்லாம் அதிகமாக இருக்கனால நல்லெண்ணெயில் செய்தால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இந்த கடுகு ஜீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு அந்த பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த பருப்பெல்லாம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு கூடவே நம்ம தட்டி வச்ச அந்த பூண்டு பல்லையும் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 கொத்து போல் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இந்த பூண்டு வந்து லேசாக செவந்து வரணும், அந்த மாதிரி நல்லா தாளிச்சுக்கோங்க. பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கும் போது அது நமக்கு நல்ல வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு, ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ இது கூட 10 சின்ன வெங்காயத்தை 1 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுசாக வந்து சின்ன வெங்காயத்தில் செய்தீங்கனாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் நல்லா சாஃப்டாக இருக்குது, கண்ணாடி பதத்தில் இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த பெரிய வெங்காயம் காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா இந்த மாதிரி திக்காகவே சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ இதையும் சேர்த்து ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி அந்த வெங்காயத்தோட நெடி இல்லாமல் பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா வதக்குனிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி நல்லா கெட்டியாக தொக்கு பதத்தில் இருக்குது. லேசாக ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்தால் தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கீரையை சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கீரையை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த கீரை வேணாலும் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம். பாலக்கீரை தான் யூஸ் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ இந்த கீரையை ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வதங்கி சுருங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் இந்த கீரை வந்துட்டு நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கீரையை வதக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கீரையோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நல்லா கீரை வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கீரை தொக்குக்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டு இந்த கீரை நல்லா வெந்து மசிஞ்சு நம்ம சேர்த்தா அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா தெளிஞ்சு வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரையை வேக வைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துருக்க அந்த புளி தண்ணியிலே பார்த்திங்கன்னா இந்த கீரை நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் இது நல்லா வேகட்டும். இடையில வேணால் ஒரு 2-3 டைம் ஓப்பன் பண்ணி அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணுற ரெசிபிங்கிறனால முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்க்காம செய்தால் தான் சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த கீரை பாருங்கள், முக்கால்வாசி வெந்துடுச்சு. இந்த கீரை இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சு வரணும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் திரும்பவும் வேக வச்சுக்கலாம். இப்போவே வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. ஒரு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது அந்த கீரை நல்லா மசிஞ்சு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரும். அதுக்காக தான் லேசாக கடைஞ்சி விட்டால் போதும். ரொம்ப வந்துட்டு ஃபைன் ஆகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கடைஞ்சி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இடையில இடையில ஓப்பன் பண்ணி அடி பிடிக்காமல் கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஒரே மாதிரி keerai kuzhambu, பொரியல், கூட்டுன்னு செய்கிறத விட இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இது நல்லா வெந்து நான் சொன்ன மாதிரி பாருங்கள், மேலே வந்து நம்ம சேர்த்த அந்த எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. தொக்கு பதத்தில் கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததும் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தோட இந்த கீரை தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.